வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோபத்தால் உண்டாகும் தீமை பற்றி பார்க்கலாமா? ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு அரசர் வசித்து வந்தாராம். அந்த அரசர் வந்து புறா ஒன்று வளர்த்தாராம். அந்த புறா வந்து அவர் கூடயே இருக்குமா. அவர் எங்கே போனாலும் அந்த புறா வந்து கூடயே போகுமா. ஒரு நாள் அரசருக்கு வந்து வேட்டையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்குமா. அந்த அரசர் வந்து காட்டுக்கு போனாராம். புறாவும் கூடயே போச்சாம். அரசர் வந்து நிறைய விலங்குகளை வேட்டையாடிட்டாராம். அப்புறம் ரொம்ப டயர்டாக போயிடுச்சாம். தண்ணி எங்கே தேடியும் கிடைக்கலையாம். கொஞ்ச நேரம் வெகு நேரம் நடந்து போனாலும் அப்பயும் தண்ணி கிடைக்கவே இல்லையாம். அப்புறமா ஒரு மலை குன்றிலிருந்து தண்ணி வந்து செதறி ஊற்றுறத அரசர் பார்த்தாராம். அரசர் அந்த தண்ணி குடிக்கலான்னு போகும்போது தன்னுடைய ரெண்டு கைகளையும் கூப்பி அந்த தண்ணி குடிக்கலான்னு போகும்போது புறா வந்து தட்டி விட்டுடுச்சாம். ரெண்டாவது முறையும் அதேமாரி குடிக்கலான்னு போகும்போது புறா தட்டி விட்டுடுச்சாம். மூணாவது முறையும் குடிக்கலான்னு போகும்போது புறா தட்டி விட்டுடுச்சாம். அரசர் என்ன பண்ணாராம், கோவத்தில் தன்னுடைய வாளால் அந்த புறாவை வந்து கொன்னுட்டாராம். கொன்னுட்ட பிறகு அரண்மனை காவலர்கள் என்ன நினச்சாங்க, அரசர் இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் அரண்மனைக்கே வரலை, என்ன ஆச்சுன்னு பாதுகாவலர் வந்தாராம் காட்டுக்கு. காட்டுக்கு வந்ததை பார்த்து புறா செத்து கிடந்ததை பார்த்து அரசரை கேட்டாராம், அரசரே ஏன் புறா இறந்துருக்குது? நான் தண்ணி குடிக்கிறது அந்த புறா தடுத்து தடுத்து விட்டுச்சு, அதனால் கொன்னுட்டேன் அப்படின்னு அரசர் சொன்னாராம். அதுக்கு அந்த பாதுகாவலன் சொன்னாராம், அரசரே நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு. அதுக்கு மன்னன் கேட்டானா, நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு. மலை உச்சியிலிருந்து நஞ்சு மிகுந்த பாம்பு ஒன்று விஷத்தை கக்கி கக்கி அந்த தண்ணி வந்து நீல நிறமாக மாறிவிடும். அதனால தான் அந்த தண்ணி வந்து இப்போ விஷம் உள்ள தண்ணி, அதனால தான் அந்த புறா வந்து உங்கள் உயிரை தான் காப்பாற்றிருக்கு, அந்த தண்ணியை தட்டி விட்டுருக்கு, அது தெரியாத நீங்கள் புறாவை கோவத்தில் கொன்னுட்டீங்களே அப்படின்னு அந்த பாதுகாவலன் சொன்னாராம். அரசர் ரொம்ப வருத்தப்பட்டாராம், அழுதானா, என்னுடைய கோபத்தால் நான் ஆசை ஆசையாக வளர்த்த புறாவை கொன்னுட்டேனே, இனிமேல் நான் யார் மீதும் கோபப்படவே மாட்டேன் அப்படின்னு அந்த அரசர் சொன்னாராம். அப்புறம் சொல்லிவிட்டு அரண்மனைக்கு பாதுகாவலனோட அரண்மனைக்கு அரசர் போயிட்டாராம். குட்டீஸ், நீங்கள் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்கள் இனிமேல் கோவப்படக்கூடாது, ரொம்ப பொறுமையாக இருக்கணும். பாய் குட்டீஸ்.